அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பிற்கு வரிகளை விதிக்க அதிகாரம் இல்லை என அமெரிக்க சர்வதேச வர்த்தக நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது. குறித்த 3 நீதிபதிகள் கொண்ட குழு ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் உலகளாவிய வரிகளை சட்டத்திற்கு முரணானது என்று தெரிவித்திருக்கின்றது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பிற்கு காங்கிரசின் அனுமதி இல்லாமல் வரி விதிப்பதற்கு அதிகாரம் இல்லை என்றும் நீதிமன்றம் சுட்டிக்காட்டியிருக்கிறதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் ட்ரம்ப் அனைத்து நாடுகளிலும் செயல்படுத்திய விதிப்புகளையும் நீதிமன்றம் நீக்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. கனடா அமெரிக்காவுடன் இணைந்தால் மட்டுமே கோல்டன் டோம் பாதுகாப்பு இலவசம் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். கனடா இதற்கு இணங்காவிட்டால் குறித்த கட்டமைப்பில் இணைவதற்கு 61 பில்லியன் அமெரிக்க டாலர்களை செலவிட வேண்டும் எனவும் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். குறித்த விடயத்தை அமெரிக்க ஜனாதிபதி தனது சமூக ஊடக தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் தெரிவித்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றதிலிருந்து அமெரிக்கா கனடா இடையேயான உறவு மிகவும் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. அவரின் கூடுதல் வரி, கனடாவை அமெரிக்காவுடன் இணைப்பது குறித்து அழுத்தம் போன்றவை இரண்டு நாடுகளுக்கு இடையேயான உறவை மோசமடைய செய்து வருகின்றது. இவ்வாறான ஒரு சூழலில் அமெரிக்காவின் 51வது மாநிலமாக கனடா இணைந்தால் தமது கோல்டன் டோம் ஏவுகணை பாதுகாப்பு கட்டமைப்பு தொடர்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த பாதுகாப்பு கட்டமைப்பில் இணைவதற்கு கனடா விருப்பம் தெரிவித்திருந்த நிலையிலேயே அமெரிக்க ஜனாதிபதி இந்த விடயத்தை தெரிவித்துள்ளமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. கனடாவின் பிரம்டன் நகரில் அமைந்துள்ள தமிழின இன அழிப்பு நினைவு சின்ன பகுதியில் சேதம் ஏற்படுத்தப்பட்டமை குறித்த வெளியான தகவல்கள் தமிழ் சமூகத்தில் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியுள்ளது. எனினும் தமது முகங்களை மூடிய நிலையில் வந்த இனம் தெரியாத நபர்கள் நினைவு சின்னம் உள்ள இடத்தில் பொருத்தப்பட்ட சில மின் குமிழ்களையே சேதப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இதுகுறித்து பிரம்டன் மாநகர காவல்துறையினர் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக குறிப்பிடப்படுவதுடன் இதனை யார் செய்தார்கள் என்பது விசாரணையின் முடிவிலே வெளியாகும் என்பதும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. காசா உதவி மையத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சம்பவத்தில் பொதுமக்கள் பலர் படுகாயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசாவில் உள்ள ஓர் உதவி விநியோக மையத்தில் ஏற்பட்ட குழப்பம் காரணமாக ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 48 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை உள்ளூர் சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாக ஊடக தகவல்கள் குறிப்பிட்டுள்ளன.
பலஸ்தீனியர்கள் கூட்டம் அந்த மையத்தை முற்றுகையிட்டதால் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க ஆதரவுடன் செயல்படும் காசா மனிதாபிமான அறக்கட்டளை நிர்வகிக்கும் தளத்தில் உதவிப் பொருட்களை பெற முயன்ற கூட்டத்தினர் மீது இவ்வாறு துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. சம்பவ இடத்தில் இருந்தவர்கள் இஸ்ரேலிய டாங்க் மற்றும் துப்பாக்கிச்சூடு சத்தங்களை கேட்டதாகவும் ஒரு இராணுவ உலங்கு வானூர்தி பாதுகாப்பு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக தீச்சுடர்களை வீசுவதை கண்டதாகவும் தெரிவித்துள்ளனர். பலஸ்தீனிய பகுதிகளுக்கான ஐநா மனித உரிமைகள் அலுவலகத்தின் தலைவர் அஜித் சங்கே ஆரம்பகட்ட மதிப்பீடுகளின்படி பெரும்பாலான காயங்கள் இஸ்ரேலிய இராணுவத்தின் துப்பாக்கிச் சூட்டினால் ஏற்பட்டவை என தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் காசாவில் நிலவும் அவநம்பிக்கையான மனிதாபிமான சூழ்நிலையையும் உதவி விநியோகத்தின் போது பொதுமக்களின் பாதுகாப்பை பற்றிய அவசர கேள்விகளையும் எழுப்பியுள்ளமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. பாகிஸ்தானில் நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதலில் 7 குழந்தைகள் உட்பட 22 பேர் படுகாயமடைந்திருக்கிறதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாகிஸ்தானின் கைபர் பக்துன்வா மாகாணத்தில் குறித்த தாக்குதல் நேற்றைய தினம் நடத்தப்பட்டது. தாக்குதலில் காயமடைந்தவர்கள் அனைவரும் மாவட்ட தலைநகரில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறதாக தெரிவிக்கப்படுகின்றது. அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் அதில் 13 வயது சிறுவன் உட்பட 2 பேரின் உடல்நிலை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் அதில் 13 வயது சிறுவன் உட்பட 2 பேரின் உடல்நிலை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய ஜனாதிபதி புடினை கண்டித்த ட்ரம்புக்கு முன்னாள் ரஷ்ய ஜனாதிபதி மெத்வெதேவ் மூன்றாம் உலகப் போர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினை தீயுடன் விளையாடுகின்றார் என கண்டித்ததைத் தொடர்ந்து அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். புடின் தீயுடன் விளையாடுகின்றார், ரஷ்யாவுக்கு மிகவும் மோசமான விஷயங்கள் நடக்கலாம் என்ற ட்ரம்பின் பேச்சுக்கு பதிலாக ஒரே ஒரு மிக மோசமான விடயம் எனக்கு தெரியும், அது மூன்றாவது உலகப் போர். ட்ரம்ப் அதை புரிந்து கொண்டிருப்பார் என நம்புகின்றேன் என்று மெத்வேதேவ் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். ட்ரம்ப் சமீபத்தில் ரஷ்யாவின் தரைவழி மற்றும் ட்ரோன் தாக்குதல்களில் 13 பேர் பலியாகியதைத் தொடர்ந்து மாஸ்கோ மீது புதிய தடைகள் விதிப்பதை நிச்சயமாக பரிசீலிப்பதாக கூறியுள்ளார். 2022 பிப்ரவரியில் உக்ரைனில் போரை தொடங்கிய ரஷ்யா தற்போது நடப்பது உக்ரைன் தாக்குதல்களுக்கான பதிலடி என்றும் அமைதி பேச்சுவார்த்தையை உக்ரைன் தடுக்க முயல்கின்றது என்றும் குற்றம் சாட்டியுள்ளது. மெத்வேதேவின் மோதலான பதில் உலக அரசியல் தருணங்களை மேலும் பதற்றமாக்கியுள்ளது எனலாம். முன்னாள் ஜனாதிபதி மெத்வேதேவ் 2008 முதல் 2012 வரை ரஷ்ய ஜனாதிபதியாகவும் 2012 முதல் 2020 வரை பிரதமராகவும் பணியாற்றியுள்ளார் என்பதும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் வரி விதிப்புக்கு தடை விதித்து அமெரிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதுடன் ட்ரம்ப் அதிகாரத்தை மீறி செயல்படுவதாகவும் நீதிபதிகள் கூறியுள்ளனர். அதேவேளை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகத்தில் புதிதாக உருவாக்கப்பட்ட டாஜ் என்ற துறையில் இருந்து விலகுவதாக தொழிலதிபர் எலான் மஸ்க் அதிரடியாக அறிவித்துள்ளார். ட்ரம்ப் அளித்த பதவியில் பணியாற்ற 130 நாட்கள் மஸ்க் ஒப்புக்கொண்டிருந்த நிலையில் திடீரென அந்த பொறுப்பிலிருந்து அவர் விலகியுள்ளார். டாஜ் துறையில் இருந்து விலகுவதாக எலான் மஸ்க் அறிவித்தது ட்ரம்புக்கு பெரிய அதிர்ச்சியாக அமைந்திருந்த நிலையில் நீதிமன்ற தீர்ப்பும் ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு பின்னடைவாக அமைந்திருக்கின்றது. இதனால் ஒரே நாளில் அடுத்தடுத்த 2 பின்னடைவுகளை ட்ரம்ப் எதிர்கொண்டுள்ளார். அமெரிக்காவிற்குள் இறக்குமதி செய்யப்படும் கார்களுக்கு வரி விதிப்பு, பரஸ்பர வரி விதிப்பு என பல கெடுபிடிகளை ட்ரம்ப் மேற்கொண்டு வந்தார். அதேபோல அமெரிக்காவில் வாங்குவதை விட அதிகம் விற்கும் நிறுவனங்களுக்கு எதிராகவும் ட்ரம்ப் வரி விதித்தார். ட்ரம்பின் வரி விதிப்பு நடவடிக்கையால் பாதிக்கப்பட்ட நாடுகளிடமிருந்து இறக்குமதி செய்யும் அமெரிக்க நிறுவனங்கள் கடுமையான பாதிப்பை சந்தித்தன. எனவே ட்ரம்பின் உத்தரவுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து இருந்தன. இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் டொனால்ட் ட்ரம்பின் வரி விதிப்புக்கு தடை விதித்துள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரத்தை மீறி செயல்படுவதாகவும் 3 நீதிபதிகள் அடங்கிய அமர்வு கூறியுள்ளது. அமெரிக்காவில் நாளுக்கு நாள் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. இதில் பல உயிரிழப்புகளும் ஏற்படுகின்றன. இந்த நிலையில் அந்த நாட்டின் பிலடெல்பியா மாகாணம் லெமன் ஹில்ஸ் டிரைவ் பகுதியில் பூங்கா உள்ளது. இந்த பூங்காவில் நேற்று இரவு இளைஞர்கள் பலர் பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது ஏற்பட்ட மோதலில் துப்பாக்கிச்சூடு தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் இளைஞர், இளம்பெண் என 2 பேர் உயிரிழந்தனர். மேலும் 9 பேர் படுகாயமடைந்தனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார் படுகாயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதித்தனர். மேலும் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பியோடிய நபர்கள் குறித்து போலீசார் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். கனடாவின் ஆல்பர்டா மாகாணத்தின் பெரும்பாலான பகுதிகளில் உயர் அழுத்த மண்டலத்தால் கடும் வெப்பநிலை நிலவுவதால் கனடா சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றம் துறை இன்று வெப்ப எச்சரிக்கை விடுத்துள்ளது.
கால்கரி நகரம் உள்ளிட்ட பெரும்பாலான இடங்களுக்கு இது பொருந்துகின்றது. ஆனால் பன்ஃப், லெத்பிரிட்ஜ், மெடிசின் ஹாட் போன்ற தெற்கு பரப்பு பகுதிகள் தற்போது இந்த எச்சரிக்கையின் கீழ் இல்லை. அல்பெர்டா, சாஸ்கட்செவன், மனிடோபா ஆகிய மாகாணங்களில் காட்டுத்தீ அபாய அளவீட்டு குறியீடு மிகவும் உயர்ந்தது அல்லது அதிகம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இது வெப்பம் மற்றும் வறண்ட நிலைமையால் காட்டுத்தீ பரவும் வாய்ப்பு அதிகம் உள்ளதை காட்டுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வியாழனன்று அந்த உயர் அழுத்த மண்டலத்திற்குள் ஒரு வேகமான குறுகிய அலை உருவாகி தென் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் மழை மற்றும் சூறாவளியை ஏற்படுத்தும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது.